Welcome to V O T Films. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல மனுஷன் மாயம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மிருகத்தை காட்டுக்குள்ள காரை ஓட்டிட்டு இருந்த ஒருத்தன் தெரியாம அடிச்சு தூக்கிடுறான். எதுவும் கேஸ் ஆயிடக்கூடாதுங்கிற பயத்துல அந்த மிருகத்தோட உடம்ப கார் டிக்கில தூக்கி போட்டு கிளம்பி வந்துடுறான். ஆனா வந்த பிறகுதான் அவனுக்கு தெரியுது அந்த மிருகத்தோட உடம்புல எய்ட்ஸ், கேன்சர் மாதிரியான கொடூர நோய்களை குணப்படுத்தக்கூடிய விசேஷ சக்தி இருக்குன்னு. அதை வச்சு காசு பார்த்து கோடீஸ்வரன் ஆயிடலாம்னு இவன் நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த மிருகத்தோட இன்னொரு விசேஷ சக்தி என்னன்னு இவனுக்கு தெரியாம போயிட்டு அப்படி ஒரு மாய மிருகத்திட்ட மாட்டிக்கிட்ட முனிச பத்தின கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துடைய பெயர் டெத் ஆஃப் அ யூனிகார்ன். படத்தோட முதல் சீன்லயே நம்ம கதாநாயகன் முனிசு அவர் பொண்ணை கூப்பிட்டு பிளைட்ல எங்கேயோ கிளம்புறாரு. இவருடைய முழு பேரு பொட்டி முனிசு. ஏன்னா பொட்டியை வாங்கிட்டு எவ்வளவு பெரிய பணக்காரங்களுக்கும் நிலத்தை மாத்தி கொடுத்து பத்திரம் எழுதி கொடுக்குறது, பிசினஸ் டீல், கார்பரேட் டீல்னு எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு உயர்தர வக்கீல். இப்போ கனடால இருக்கக்கூடிய ஒரு பணக்கார கிளையண்ட்டை வேலை விஷயமா பார்க்கத்தான் போய்கிட்டு இருக்காப்ல. அங்க போய் ஏர்போர்ட்ல இறங்கின உடனே அவருக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு வோல்வோ கார் எடுத்துக்கிட்டு இவரும் இவர் பொண்ணும் கிளம்புறாங்க. அந்த பணக்கார கூட்டம் வசிக்கிறது ஒரு மலகாட்டுக்கு நடுவுல. அவங்க வீட்டுக்கு இவங்க போயிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோடைய பொண்ணு இன்னும் எத்தனை வருஷம் தான்ப்பா உங்க கூட நான் சுத்திட்டு இருக்குது, என் இஷ்டத்துக்கு என்ன தனியா வாழ விடுங்க அப்படின்னு சொல்றா. ஆனா இவரோ தான் மகளை ரொம்ப பார்த்து பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம ஹீரோயின் சின்ன வயசுல இருக்கும்போதே அவ அம்மா இறந்துட்டாங்க. கவலைப்படாத, இந்த ஒரே ஒரு டீல் மட்டும் தான், இதை முடிச்சனா ஹெவியா கமிஷன் கிடைக்கும், அதை வச்சு நம்ம லைஃப்லேயே செட்டில் ஆயிடலாம், அதுக்கப்புறம் நீ உன் இஷ்டம் போல வாழலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே வண்டி ஓட்டிட்டு இருக்கப்ப இவருக்கு ஒரு போன் கால் வருது. இவருடைய அந்த கிளையண்ட் இருந்தா, உங்க பிளைட் லேண்ட் ஆகி அரை மணி நேரத்துக்கு மேலாச்சே, எத்தனை மணிக்கு வருவீங்க அப்படின்னு கேட்காது. இதா வந்துட்டே இருக்கு சார், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்கிறப்போ ரோட்ல கவனம் போயிருது. சடார்னு எதுலயோ இடிக்க கார் சர்ருன்னு ஸ்கிட் ஆகி ஒரு ஓரமா போய் நிக்குது. ரெண்டு பேரும் பதறி போயிடுறாங்க. கார் கண்ணாடியில பார்த்தா ரோட்ல ஏதோ பெருசா மலர்ந்து கிடக்கு. ஆஹா, கொலையேஸ்ல உள்ள போயிருவான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சு வெளியே ஓடி வந்து பார்த்தா அது கொம்பு வச்ச குதிரை. அதாவது வெள்ளக்காரங்க யூனிகார்ன்னு சொல்லக்கூடிய ஒரு மாய மிருகம். சின்ன பிள்ளை கதைகளையும் இதிகாசத்திலையும் மட்டுமே எழுதப்பட்டிருக்கிற இந்த மிருகம் நிஜமாவே இருக்கிறத பார்த்து அவங்க மிரண்டு போயிடுறாங்க. இவங்க இடிச்சதுல அடிபட்டு அது வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதை பார்க்கவும் நம்ம ஹீரோயின் அது பக்கத்துல உட்காந்து தடவி கொடுத்துக்கிட்டு இருக்கா. அப்ப திடீர்னு அதோட கொம்புல லைட் எரியுது. என்னடா லைட் எரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அதுல கைய வைக்கவுமே சட்டுனு உடம்புக்குள்ள கரண்ட் பூந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் ஏறி இவ அப்படியே வேற உலகத்துக்கே பறந்து போற மாதிரி இருக்கு. ஒரு ஆத்மார்த்தமான அமைதியும் சந்தோஷத்தையும் அவ மனசுல உணர்ந்துட்டு இருக்கப்போ சத்துன்னு மூஞ்சில ரத்தம் தெறிக்கி. என்னன்னு பார்த்தா இவ அப்பன் கையில கொண்டு வந்த கம்பியை வச்சு அந்த யூனிகார்ன் குதிரையை மண்டையில அடிச்சு கொண்டுதான். அப்படியே அடுத்த சீன்ல காமிக்காங்க, அந்த மலைகளுக்கு நடுவுல இருக்கிற அந்த பணக்காரங்க வீட்டுக்குள்ள இவங்க கார் போகுது. அந்த பெரிய பங்களா காம்பவுண்டுக்குள்ள போய் இவங்க காரை நிப்பாட்டவுமே ஒரு லேடி வந்து வரவேற்கிறாங்க. இவங்க தான் செக்ரட்டரி சாந்தா, அந்த பணக்காரனுக்கு பர்சனல் செக்ரட்டரி. வீட்டுக்குள்ள போனா உள்ளேயே டபுள் மாடிப்படியெல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. அதுல ஒருத்தன் கையில ஒயின் கிளாஸோட இறங்கி வரான். நம்ம ஹீரோயின் ஐயாவை பார்த்து, காரை ஓட்டிட்டு வந்தீங்களா, காரை செஞ்சுட்டு வந்தீங்களாவே, எங்க அப்பா உங்களுக்கு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றப்பவே அந்த பயலுடைய அம்மா அங்க வராங்க. எல்லாரும் ஆளு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. என்ன கதைன்னு கேட்டா இவங்களுடைய கணவர் தான் அந்த பெரிய பணக்காரன் போல இருக்க, அவரு ஏதோ ஒரு கொடிய கேன்சர் நோயால பாதிக்கப்பட்டு இன்னும் மூணு மாசமோ நாலு மாசமோன்னு கிடக்காரு. அவர் மேல போய் சேர்றதுக்குள்ளேயும் இருக்கிற பிசினஸ் சொத்தெல்லாம் சரிபாதியா பங்கு பிரிச்சு கொடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு தான் உயில் எழுதுறதுக்கு நம்ம வக்கீல் சாரை கூட்டு விட்டுருக்காரு. அப்ப அவரை மீட் பண்ணி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோயினுக்கோ கார்ல போய் அந்த யூனிகானை இடிச்சு தள்ளுனதுதான் மண்டக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க பேசினது எதுவுமே காதுல விழல. என்னம்மா பேரஞ்ச மாதிரி இருக்க அப்படின்னு கேட்கவும் தான் சட்டுன்னு அவளுக்கு சுயநினைவு வருது. அப்ப அந்த பணக்கார பைய உன் முகத்துல ஏதோ கரை இருக்கு, ஏதோ நீல கலர்ல இருக்கு, என்னன்னு போய் செக் பண்ணுன்னு சொல்லவும் அந்த குதிரை ரத்தம் இவன் மூஞ்சல தெரிச்சது இவளுக்கு ஞாபகம் வருது. உடனே அந்த கரையை கழுவுறதுக்காக அவ பாத்ரூம் எங்க இருக்குன்னு கேட்டு போறா. போற வழியில ஜன்னல் வழியா ஒரு வாட்டி அவங்க காரை எட்டி பார்த்துட்டு போறா. அத அந்த செக்ரட்டரி சாந்தா பாத்துடுறா. இன்னும் இவ ஏதோ காரை எட்டி பார்க்கலன்னு அவ போன பிறகு இவளும் ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா இவங்க கார்ல முன்னாடி போனட் உடஞ்சிருக்கு. ஏதோ சரியில்லையே அப்படின்னு யோசிக்கா. நம்ம ஹீரோயின் அங்க உள்ள அந்த கெஸ்ட் பாத்ரூமுக்கு போய் முகத்தை கழுவுறா. அப்பதான் கவனிக்கா இவ முகத்துல இந்த பரு எதுவுமே இப்ப இல்ல. தன்னால ஷாக் ஆயிடுறா. ஏன்னா இவளுக்கு அந்த பரு கடந்த அஞ்சு வருஷமா இருந்திருக்கு. ஆனா அந்த குதிரையோட ரத்தம் பட்ட கொஞ்ச நேரத்திலேயே அது காணாம போயிட்டு. அவ முகத்துடைய இன்னொரு பக்கத்துலயும் தழும்புகள் இருக்கு. அப்ப இவ முகரைய தொடச்ச அந்த துணியில குதிரை ரத்தம் லைட்டா ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதை எடுத்து அந்த தழும்புல தேக்க அவ கண்ணு முன்னாடி அது காணாம போயிருது. இங்க ஹீரோயினோட ஐயாவோ பணக்காரங்க கூட உட்காந்து அவர் டைப் பண்ணி கொண்டு வந்த உயிரை வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு ஆச்சரியம், ஸ்பைடர்மேன் படத்துல வர்ற மாதிரி இவ்வளவு நாள் கண்ணாடி போட்டிருந்த இவரு இப்ப கண்ணாடி போட்டா மங்களா தெரியுது, போடலன்னா தெளிவா தெரியுது. என்னடா இது அப்படின்னு ஆச்சரியப்பட்ட அவரு கண்ணாடியை பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு அந்த உயில் மொத்தத்தையும் படிச்சு முடிச்சுட்டு பணக்காரன்ட்ட சைன் வாங்குறதுக்காக கொடுக்கான். அப்ப பார்த்து இவங்க கார் டிக்கில அந்த குதிரையை தூக்கி போட்டு கொண்டு வந்திருந்தாங்களே அதோட கொம்பு மறுபடியும் லைட் எரிஞ்சு அதோட காலு அசைய ஆரம்பிக்குது. இந்த பணக்காரன் உயிர்ல கையெழுத்து போட போறப்போ டப்பு டப்புன்னு வெளியே இருந்து சத்தம் கேக்கு. என்னது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எட்டி பார்க்காங்க. உடனே நம்ம ஹீரோயினோட ஐயா ஓடி போய் பார்க்காரு. பார்த்தா அவர் காருக்குள்ள இருந்தா ஏதோ தட்டிக்கிட்டு இருக்கு. தட்டுற தட்டுல காரே குலுங்குது. சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ள இருந்து எல்லாரும் வெளியே ஓடி வந்து பார்க்காங்க. பார்த்தா காரோட கூரையை பிச்சுக்கிட்டு ஒரு கொம்பு வெளியே வருது. சடார்னு அது உள்ள போயிட கொஞ்ச நேரத்துல கார் குலுங்குறது நின்றுது. நம்ம ஹீரோனோட ஐயா மெல்ல பக்கத்துல போய் கதவை திறக்க போறாரு. அப்ப கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு மண்டையை வெளியே விட்டு அந்த யூனிகார்ன் குதிரை ஓ ஓன்னு கத்த அதை பார்த்து எல்லாரும் மிரண்டு போய் நிக்காங்க. அப்ப செக்ரட்டரி சாந்தா அவ துப்பாக்கி வச்சு பொட்டுன்னு அதை சுட்டு கொன்றுதா. பிறகு அந்த குதிரையை வெளியே எடுத்து போட்டு எல்லாரும் ரொம்ப ஆச்சரியத்தோட பாக்காங்க. வெறும் இதிகாசத்துல மட்டுமே இருக்கிற ஒரு மிருகம் நேர்ல பாக்குறது அவங்களால நம்பவே முடியல. அது மண்டைக்கு மேல இவ்வளவு பெரிய ஊச்சான கொம்பு வேற. அந்த கொம்போட கூர்மையை பார்த்து அந்த பணக்கார பையன் தெரியாத்தனமா டவுசரை போட்டு வந்து நின்னுட்டேன்னு பதறான். இது எப்படி உங்க காருக்குள்ள வந்துச்சு அப்படின்னு கேக்குறப்பதான் நம்ம ஹீரோயினுடைய ஐயா பூசி மொழிவி அவர் வர்றப்ப லைட்டை தட்டிட்டாருங்க உண்மையை சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு இருக்கப்பதான் கவனிக்காரு அவருடைய பொண்ணோட முகத்துல இத்தனை வருஷமா இருந்த அந்த பருவும் தழும்புகளும் காணும். ஆமாப்பா என்னாச்சுன்னு தெரியல, இன்னைக்கு திடீர்னு எல்லாம் மறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்ல அப்பதான் அவ ஐயா நானுமே ஒரு சோடாப்பட்டி, ஆனா இன்னைக்கு என்ன மாயா நடந்துச்சுன்னு தெரியல, என் கண்ணு இப்ப ரொம்ப தெளிவா தெரியுது, கண்ணாடி போட்டாதான் மங்களா இருக்கு அப்படிங்கிறது. இந்த ஆச்சரியம் எல்லாமே இவங்க அந்த குதிரையை தொட்டதுல இருந்து மட்டுமே நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த பணக்காரன் புரிஞ்சுக்கிறான். உடனே அவன் மைண்டுக்குள்ள வேற ஒரு பிளான் ஓடுது. அப்ப நம்ம ஹீரோயின் இந்த யூனிகானுடைய உடம்ப நம்ம அனிமல் ஆர்கனைசேஷன் என்ஜிஓ ஏதாவது கூப்பிட்டு ஒப்படைக்கணும் அப்படிங்க. ஆனா அதுக்கு அந்த பணக்காரன் ஒத்துக்கிட மாட்டேங்கான். தகவல் வெளியே போனா போலீஸ்கார் மீடியா அது இதுன்னு என் வீட்டுல ஏகப்பட்ட மக்கள் வந்துருவாங்க, அது எனக்கு பிடிக்காது, இந்த மேட்டரை என்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் அவ ரூம்ல தனியா உட்காந்துக்கிட்டு இருக்க அப்ப அவங்க அப்பா வராரு. இவ செம கடுப்புல இருக்கா. ஏன்னு கேட்டனா இவ அந்த குதிரை அடிபட்டு கடந்தப்போ அது கொம்ப தொடுறப்போ இவ அது கூடயே கனெக்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருந்தா. அப்ப பார்த்து இவங்க ஐயா கம்பியை வச்சு அடிச்சு கொண்டாரு. அந்த கோவத்துல இவரை பிடிச்சு கத்துறா, உன்னோட ஃபீலிங் எனக்கு புரியுது, ஆனா கொம்ப பிடிச்சு குதிரை கூட உனக்கு கனெக்ஷன் வந்துச்சா, என்ன லுச்சாத்தனமா உடஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவோமே இவரை வெளியே தூக்கி போட்டு கதை உடைச்சிடறா. பிறகு அவ அம்மா ஞாபகம் வர போன் எடுத்து அவங்க கூட எடுத்த போட்டோக்களை பாத்துக்கிட்டு இருக்கா. அப்பதான் கவனிக்கா அதுல ஒரு போட்டோல இவங்களுக்கு பின்னாடி கொம்பு வச்ச குதிரையோட படம் ஒண்ணு இருக்கு. உடனே அந்த படம் என்னங்கிறத கூகுள்ல போட்டு தேட ஆரம்பிக்கா. அதுல இவளுக்கு ஏகப்பட்ட தகவல் கிடைக்கும். இங்க நம்ம ஹீரோயினோட அப்பாவோ ரூமை விட்டு வெளியே தூக்கி போட்டாங்கனால அவர் ரூமுக்கு போய்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த குதிரையோட உடம்ப வெளியே ஒரு போர்வையில சுருட்டி போட்டு வச்சிருக்காங்க. அதை பக்கத்துல நின்று பாத்துக்கிட்டு இருக்க அந்த பணக்காரனோட பையன் வெளியே ஸ்விம்மிங் பூல்ல ஜாலியா உட்காந்து ஒயனை குடிச்சுக்கிட்டு இருக்கான். வாங்க பாசு, கலத்திட்டு உள்ள இறங்குங்க, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்ல அவர் அரண்டுறாரு. இல்ல தம்பி நான் இங்கேயே நின்னுக்கிறேன், நீங்க எதுவா இருந்தாலும் அங்கிருந்து சொல்லுங்கன்னு சொல்றாரு. அப்ப அப்படி பேசிட்டு இருக்கப்போ திடீர்னு அங்க காட்டுக்குள்ள இருந்து பயங்கரமான ஏதோ ஒரு சத்தம் கேக்கு. இது என்ன இலவம் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சடசடன்னு துண்டு எடுத்து கட்டிக்கிட்டு இந்த பணக்கார பையன் வீட்டுக்குள்ள போயிடுறான். அப்ப வானத்தை பாக்காங்க, அரோரா போராலிஸ்ன்னு சொல்ற அந்த வித்தியாசமான நீல கலர் தெரியுது. இங்க ரூமுக்குள்ள நம்ம ஹீரோயினோ அந்த யூனிகார்ன் குதிரையை பத்தின வீடியோ ஒன்னு பாத்துக்கிட்டு இருக்கா. அதுல பழங்கால கதை ஒண்ணு சொல்றாங்க. அதுல ஒரு மண்ணை அந்த யூனிகானை பிடிக்க முயற்சி பண்ணதாவும் ஆனா அது யாருக்குமே அடங்காம எஸ்கேப் ஆகி ஓடிட்டு இருந்திருக்கு. அப்போ இதயத்துல சுத்தமா இருந்த ஒரு பெண்ணோட கையால அது தானே சரண்டர் ஆயிருக்கு. ஆனா அந்த மண்ணை அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த யூனிகார்ன் அவனோட கோட்டைக்கு கொண்டு வந்துட்டான். அப்போ அந்த நாட்டுல ஒரு போர் நடந்தப்போ அந்த கூண்டு உடைக்கப்பட்டது. அதுல இருந்து வெளியே வந்த யூனிகார்ன் ஒரு முரட்டு மிருகமா மாறி கண்ணுல பட்டவங்க எல்லாம் கடிச்சும் குத்தியும் கொல்ல ஆரம்பிச்சுட்டுதா கதை சொல்லுது. பயந்து போன இவ லேப்டாப்பை மூடிட்டு தூங்குறதுக்கு படுத்துடுறா. அப்படி தூங்கிட்டு இருக்கப்போ இவளுக்கு கனவுல ஒரு குதிரை காட்டுக்குள்ளந்து இவங்க இருக்கிற இந்த இடத்தை நோக்கி வேகமா ஓடி வர்ற மாதிரி தோணுது. சட்டுன்னு கண்ணு முழிச்சு பார்த்தா உடம்பு பூரா மெடிக்கல் சூட்டு போட்டிருக்கிற ரெண்டு பேரு இவளையும் இவ அப்பாவையும் வீட்டுக்குள்ளேயே ஒரு லேப் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அதுக்குள்ளே இவங்களை கூட்டு போய் உட்கார வச்சு இவங்களுக்கு ஏதோ ஏதோ டெஸ்ட் எடுக்காங்க. பக்கத்திலேயே இறந்து போன அந்த யூனிகார்னோட உடம்பையும் வச்சிருக்காங்க. அதை ஸ்கேன் பண்ணி அதை ஸ்டடி பண்ண ஒரு சயின்டிஸ்ட் டாக்டர் ஒருத்தர் இவங்களுக்கு அது என்ன ஏதுங்கிறத விளக்குறாப்ல. அதுல அவர் சொல்ற ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னடானா, இந்த குதிரை இறந்து போயிட்டாலும் அதோட கொம்பு இன்னும் உயிரோட இருக்குங்க, அதுக்குள்ள ஏதோ ஒரு சிக்னல் ரேடியேட் ஆகுது அப்படின்னு சொல்ல அந்த சயின்டிஸ்டோட அசிஸ்டன்ட் பொண்ணு அதை படம் போட்டு காட்டி விளக்குறா. உடம்புல இருந்து அந்த கொம்புக்கு சத்து போகாம அந்த கொம்புல இருந்து தான் இந்த மிருகத்துக்கு உடம்புக்கே சத்து வருது அப்படிங்காங்க. அதனால அதை பத்தி ஸ்டடி பண்றதுக்காக அந்த கொம்பை லைட்டா சீவி அதை பொடியா திரிச்சு ஒரு சின்ன குப்பியில அடைச்சு வச்சிருக்காரு. பிறகு அந்த பொடியை வச்சு இவங்க ராவோட ராவா ஆராய்ச்சி பண்ணி அதுல மருத்துவ குணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டனால அடுத்த நாளே கிழவனுக்கு குளுக்கோஸ்ல சேர்த்து அவன் ரத்தத்துல ஏத்திடுறாங்க. இது ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் தான், இதனால நீங்க நட்டுக்கிட்டும் நிக்கலாம் புட்டுக்கிட்டும் போகலாம், இது முழுக்க முழுக்க நீங்க உங்க ரிஸ்க்ல தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி விட இதை பார்த்து நம்ம ஹீரோயினோ கடுப்பாயி கொஞ்ச நேரம் மனசு நிம்மதியா இருக்கணுமேனு பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள வாக்கிங் போறா. இந்த பக்கம் அந்த காட்டேஜுக்குள்ள இருக்கிற அந்த குதிரையோட கொம்பு அதிகமா ஏதோ ஒரு சிக்னலை ரேடியேட் பண்ற மாதிரி இவங்களுக்கு தெரியுது. அதே நேரத்துல காட்டுக்குள்ள போயிட்டு இருந்த ஹீரோயினும் ஏதோ ஒரு சத்தம் கேட்க நிக்கா. என்னன்னு எட்டி பார்க்கா தூரத்துல ஏதோ ஒரு மிருகம் ஓடுற மாதிரி தெரிய பதறி அடிச்சு இவ திரும்ப காட்டேஜுக்கு ஓடி வந்துடுறான். இங்க நம்ம ஹீரோயினோட அப்பாவை அந்த பணக்காரர் அவர் ரூமுக்குள்ள கூட்டு விடுறாரு. அவர் உடல்நிலை இன்னும் ரொம்ப மோசமாயிட்டு போல இருக்க பக்கத்திலேயே அவர் மனைவி உட்கார்ந்து இருக்காங்க. நம்ம ஹீரோவை பார்த்த உடனே நல்லதுக்கோ கெட்டதுக்கோ நீ ஒரு பரிசை எனக்கு கொண்டு வந்திருக்க, அதுக்காக இந்த அக்ரிமெண்ட்டுக்கு உனக்கு கொடுக்குறேன்னு சொன்ன கமிஷனை விட எக்ஸ்ட்ராவா உனக்கு நான் எழுதி வைக்கேன். ஒருவேளை நான் செத்துட்டேன்னா அந்த உயிரில எழுதியிருக்கப்படியே என்னோட மனைவிக்கும் பையனுக்கும் எல்லாத்தையும் சரியா பிரிச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு லொக்கு லொக்குன்னு இருமுறாரு. அப்படி பேசிட்டு இருக்கும் போதே அவரோட இதய துடிப்பு கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு இருக்கு. அதை பார்த்து அவர் மனைவி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்ல டபக்குன்னு தலை தொங்கிடுது. அது தெரியாத நம்ம ஹீரோயின் இங்க அவ லேப்டாப்ல உட்காந்து அந்த யூனிக்கான பத்தின கதைகள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்க இந்த பணக்கார பையன் அங்க வரான். அவன்கிட்ட இந்த கதையை எடுத்து சொல்லவுமே இதுல இன்ட்ரெஸ்ட் ஆனவன் அதை பத்தி தெளிவா படிக்கிறதுக்காக அவன் அசிஸ்டன்ட் மொட்டையனை கூப்பிட்டு அந்த கதைகளை பிரிண்ட் எடுக்க சொல்றான். மொட்டையனும் கையோட அந்த பிரிண்டர் தூக்கி கொண்டு வந்து வச்சிடறான். அப்ப அந்த பணக்கார பையன் சரி நீங்க எடுத்துட்டு இருங்க வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஆளு ஷாக் ஆயிடுறான். என்னன்னு பார்த்தா இவனுடைய அப்பா சும்மா ஜம்முன்னு பிரைட்டா அங்க வந்து நிக்காரு. செத்துக்கிட்ட ஆவியா வந்துட்டாரா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்ல, கையில வச்சிருந்த வாக்கிங் ஸ்டிக்கையும் தூக்கி போட்டாரு. இவர் வீல் சேர்லாம் தூக்கி எரிஞ்சிட்டாரு. என்னடா இது ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரத்தத்தை எடுத்து பரிசோதனை பண்ணி பார்க்காங்க. பார்த்தா அவர் உடம்புல இருந்த கேன்சர் செல்லு ஒண்ணு கூட இல்ல. இவங்களால இதை நம்பவே முடியல. இங்க அந்த பணக்கார தாத்தாவோ எனர்ஜி பொங்க ஒரு இடத்துல உட்கார முடியாம எந்திரிச்சு புலி புலி புலின்னு பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாரு. உடனே இந்த பணக்கார பயலுக அந்த குதிரை கொம்புல இருந்து எடுத்த மருந்தை இவங்களாவே செயற்கையா உருவாக்கி அதை கேன்சருக்கான மருந்தா உலகம் பூரா வித்து பெரிய ஆளாயிரலாம்னு யோசிக்காங்க. அப்பதான் சயின்டிஸ்ட் சொல்றான் அதை இவங்களால திரும்ப தயாரிக்க முடியாதுன்னு. ஏன்னா அந்த குதிரை கொம்புல இருக்கிற அந்த கெமிக்கல் காம்போசிஷன் இதுவரை உலகத்துல எங்கேயுமே காணப்படாத ஒரு காம்போசிஷன், அதனால இதை ரெப்ளிகேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட மண்டையெல்லாம் சூடாகி வெளியான நம்ம பணக்கார தாத்தா அவங்க கையில இந்த செத்து போன ஒரே குதிரை மட்டும் தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறாரு. சப்ளை கம்மியா இருந்து டிமாண்ட் அதிகமா இருந்தா இன்னும் நிறைய காசுக்கு விற்கலாம் அப்படின்னு கொடூரமா யோசிச்சு அந்த குதிரை கொம்பை வெட்டி எடுத்து அதுல இருந்து ஒரு சுட்டு விடாம எல்லா மருந்தையும் தயாரிக்க சொல்றாரு. நம்ம ஹீரோயினோ அந்த யூனிகார்ன் கதையெல்லாம் படிச்சுட்டு அவர் ரூம்ல இருந்து வெளியே வந்து பாக்கா அந்த பணக்கார பயலுக்கு எல்லாரும் ஆளுக்கு கையில ஒரு போனை வச்சுக்கிட்டு ஏற்கனவே கேன்சர் மருந்துக்கு மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோயினோட அப்பா அந்த கொம்புல உள்ள மருந்தெல்லாம் இவங்க வித்தனா மொத்தமா எவ்வளவு காசு சம்பாதிப்பாங்கன்னு கணக்கு போட்டு காமிக்க அவங்க கிறுக்காயிடுறாங்க. இதை உடனே செயல்படுத்தணும் அப்படின்னு அவங்க தீவிரமா இறங்குறாங்க. அப்ப அங்க வந்த ஹீரோயினோ அதுதான் பண்ண முடியாதுங்க. எல்லாரும் ஒரு செகண்ட் கடுப்பாய் என்னவா சொல்ற அப்படின்னு கேட்டா அவ எடுத்துட்டு வந்து அந்த பிரிண்ட் அவுட் எல்லாம் காமிக்கா. இதிகாச கதைகள் படி இது ஒரு உன்னதமான மிருகம், ரொம்ப புனிதமான மிருகம், இதை நம்ம சுய லாபத்துக்காக எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இறந்து போன குதிரை உடம்ப வெளியே புதைச்சிருங்க. அட கோட்டிக்காரி, பல கோடிகள் ரூபா ப்ராஜெக்டை கொல்லப்புறத்துல புதைக்கணுங்கால அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்கார தாத்தாவோட மனைவி நம்ம ஹீரோயினை தனியா கூப்பிட்டு அவளுக்கு அட்வைஸ் பண்றாங்க. அதை கேட்டு கடுப்பான ஹீரோயின் விறு விறுன்னு வீட்டை விட்டு வெளியே நடந்து போய் அவ கார்ல ஏறி உட்காந்துக்கிறான். இங்க அந்த சயின்டிஸ்டோ குதிரையோட உடம்ப ஒரு பிளாஸ்டிக் கவர்ல வேக்யூம் பண்ணி அதை அங்கிருந்து அவங்க மெயின் லேபுக்கு கொண்டு போறதுக்காக பேக் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு பாதுகாப்பான வளையம் ஒண்ணு உருவாக்கி அது வழியா இவங்க அந்த பாடி எடுத்துட்டு போயிட்டு இருக்க சட்டுன்னு அந்த பணக்காரங்க காட்டேஜ்லயும் கரண்ட் போயிருது. ஏதோ தப்பா இருக்க அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயினோட அப்பாவோ அந்த குதிரை உடம்ப கொண்டு போயிட்டு இருந்த வளையத்துக்குள்ள வரான். அப்ப சடார்னு பக்கத்துல இருந்த சயின்டிஸ்ட் ஒரு மூவ்மெண்ட் கொடுக்காரு. என்ன ஒரு வெத்தலையை போட்டு துப்பிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா வாயில ரத்தம் வடியுது. அவர் நெஞ்சில ஒரு கொம்பு ஒண்ணு குத்தி கிழிச்சிட்டு நிக்கி ஆளு குடல் சரியா கீழே விழுந்து பீஸ் ஆயிடுறாரு. அப்ப பார்த்தா அந்த வளையத்துக்கு வெளியே ஒரு பெரிய யூனிகார்ன் குதிரையோட நிழல் தெரியுது. உடனே நம்ம ஹீரோயினோட அப்பா அங்கிருந்து அலறி அடிச்சு ஓட வெளியே இருந்த செக்ரட்டரி சாந்தா மொட்டை எல்லாரும் துப்பாக்கி வச்சு அந்த குதிரையை சுடுறாங்க. கொஞ்ச நேரம் அந்த இடமே அப்படியே சைலண்ட் ஆயிருது. குதிரையை காணும். திடீர்னு குதிரை எங்க இருந்த ஓடி வந்து நம்ம ஹீரோயின் உட்கார்ந்து இருக்கிற காரை முட்டுது. உடனே அவ அப்பா இந்த பக்கமா ஓடி வந்து கதவை திறந்து அவளை வெளியே கொண்டு வராரு. அப்போ அந்த பக்கம் குதிரையை சுடுறதுக்கு ரெண்டு பேர் வர அவங்கள முட்டி தூக்கி கொன்றுது. இது ஒப்பேராது அப்படின்னு நினைச்ச ஹீரோயின், நான் இப்ப வீட்டு நோக்கி ஓடுறேன், அதே நேரத்துல நீங்க அந்த திசையா ஓடி போய் தப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ சடார்னு வெளியே ஓடி வர யூனிகானு பின்னாடி தாவி வருது. இவ எப்படியோ வீட்டுக்கு ஓடி போய் வெளிக்கதவை பூட்டிடுறா. அந்த கதவை வந்து முட்டு முட்டுன்னு முட்டுன யூனிகானு கொஞ்ச நேரத்துல அப்படியே அமைதியாயி அந்த கதவு கேப் வழியா அதோட கொம்பை இவ கிட்ட நீட்டுது. அந்த கொம்பு அப்படியே ஜொலிக்க ஆரம்பிக்க இவ மெல்ல அவ கையை கொண்டு போய் அதை தொட போறா. அப்ப திடீர்னு செக்ரட்டரி சாந்தா துப்பாக்கி வச்சு சுடவும் அந்த யூனிகான அலறி அடிச்சு காட்டுக்குள்ளே ஓடி போயிருது. அவ பின்னாடியே ஓடி வரா. யூனிகான் எஸ்கேப் ஆயிட்டு, ஆனா இவ சுட்டதுல அது உடம்புல அடிபட்டு போல இருக்க கீழே ரத்தம் சிந்தி இருக்கு. இவங்க எல்லாரும் அந்த இறந்த குதிரையோட உடம்ப கொண்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்த உடனே நம்ம ஹீரோயின் அவ அப்பாட்ட வாக்குவாதம் பண்றா. அந்த குதிரை அமைதியா அதோட கொம்பை இவட்ட கொடுத்தது, இவட்ட ஏதோ சொல்ல நினைச்சதுன்னு அதுக்குள்ள இந்த பக்கி பயவுல சுட்டு அதை ஓட விட்டான்னு சொல்லிட்டு இவ பேசிக்கிட்டு இருக்கா. அது எப்படியா யூனிகான் உன்ட்ட பேசும் அப்படின்னு கேள்வி கேட்காங்க. அப்போ நேத்து அந்த சின்ன குதிரையை உங்க கார்ல இடிச்சப்போ இதே மாதிரி அவ கொம்பை தொட்டு அவ வேற உலகத்துக்கு போனதை எடுத்து சொல்றா. அது நடந்ததுல இருந்து இவளுக்கும் அந்த குதிரைக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரி இவ மனசுல தோணிக்கிட்டே இருக்கதா சொல்றா. இவங்க கார்ல இடிச்சு கொன்னது இப்ப இங்க வந்த யூனிகான் குதிரையோட குழந்தை, அதோட உடம்ப நம்ம திரும்ப கொடுத்துட்டோம்னா அது பாட்டுக்கு போயிருங்க. ஆனா இவங்களோ அதுக்கு நேர்மாறா பேசுறாங்க. என்னன்னா இப்ப வந்த குதிரையும் இவங்க வெளியே போய் வேட்டையாடி கொன்னு அதையும் வியாபாரம் ஆக்கலாம்னு பாக்குறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் சொல்றது, வெளியே கொடான கோடி மக்கள் கேன்சர் நோயால அவதிப்படுறாங்க, அவங்களுக்கு நம்ம உதவி பண்ண வேண்டாமா அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு அந்த குதிரையை வேட்டையாடுறதுக்காக கிளம்புறாங்க. இதுல நம்ம ஹீரோயினோட அப்பாவையும் கூட கூட்டு போறாங்க. ஆளாளுக்கு கையில ஒரு ஷார்ட் கன்னு, நைட் விஷன்னு எல்லா கியரையும் எடுத்துக்கிட்டு அந்த இருந்த காட்டுக்குள்ள போடுறாங்க. நம்ம பணக்கார தாத்தாவும் ஏதோ ஒரு பப்ஜி துப்பாக்கியை கையில எடுத்துக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு குறி பார்த்துக்கிட்டு இருக்காரு. தலைவரே முத காட்டுக்குள்ள போங்க, அதுக்கப்புறம் குறி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் உள்ள இழுத்துட்டு போறாங்க. எல்லாருமே வேட்டைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இந்த வீட்டுல அந்த பணக்கார பையலும் அந்த சயின்டிஸ்டோட அசிஸ்டன்ட் மட்டும் இருக்காங்க. அப்ப இந்த பையன் அவங்க எடுத்து வச்சிருந்த அந்த குதிரை கொம்பு சாம்பிள்ல உள்ள ஒரு டியூபை கையில எடுத்து, இது எவ்வளவு வேல்யூ ஆனதுன்னு உங்களுக்கு தெரியல, இதோட பொட்டன்ஷியல் வெறும் கேன்சரை குணப்படுத்துறது மட்டும் இருக்காது, அதுக்கும் மேல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கவனிக்காத நேரத்துல நைஸ் போல அந்த டியூபை அவன் பாக்கெட்ல போட்டுருந்தான். பிறகு அந்த சயின்டிஸ்டோட அசிஸ்டன்ட் பொண்ணுட்ட இங்க சும்மா உட்காந்துருக்க விட்டுட்டு லேபுக்குள்ள போய் அந்த குதிரையோட கொம்பை ஒரு ரம்பத்தை வச்சு அறுத்து எடுத்துட்டு வான்னு அனுப்புறான். இதை மேல இருந்த நம்ம ஹீரோயினும் ஒட்டு கேட்டுடுறான். இந்த பக்கம் காட்டுக்குள்ள டார்ச் லைட்டை வச்சு ரத்தம் சிந்தின தடயத்தை பார்த்து பார்த்து அவங்க குதிரை இருக்கிற இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீட்டுக்குள்ள அந்த பணக்கார பயலோ அவன் ஆட்டையை போட்டு அந்த டியூப்ல உள்ள கொம்பு போடுற டேபிள்ல போட்டு பவுடர் இருக்கிற மாதிரி ஒரு பேப்பர் சுட்டி மூக்குக்குள்ள உரியிறான். எரிச்சு ஒரு போதை அவன் கண்ணு கண்ணெல்லாம் மினுங்கி ஆள் அப்படியே வேற உலகத்துக்கே போயிட்டான். இங்க நம்ம ஹீரோயினோ இந்த வீட்டுல இருந்தா ஒப்பேராதுன்னு சொல்லிட்டு வெளியே கார்ல வந்து உட்காந்துருக்கா. அப்ப வானத்தை பார்த்தா மறுபடியும் அந்த அரோரா போரலைஸ் ஒளி தெரியுது. இது போன வாட்டி அந்த யூனிகார்ன் குதிரை வந்தப்ப மட்டும் தான் வானத்தில் தெரிஞ்சது. அதை பார்த்த உடனே இவ உள்ள ஓடி போய் அவ எடுத்திருக்கிற அந்த கதை பிரிண்ட் அவுட்டுகளை பாக்குறா. அதுல எதையோ பார்த்து புரிஞ்சுக்கிட்டவ உடனே போனை எடுத்து அவங்க அப்பாக்கு ஒரு நொடி கூட தாமதிக்காம திரும்ப வாங்கன்னு மெசேஜ் அனுப்புறான். ஆனா அவ ஐயாவோ அதை கவனிக்காம டார்ச் லைட்டும் துப்பாக்கியுமா காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கான். இங்க அந்த சயின்டிஸ்ட் பொண்ணோ லேபுக்குள்ள போய் ஒரு ரம்பத்தை எடுத்து அந்த குட்டி குதிரையோட கொம்பை அறுக்க ஆரம்பிக்கா. அது சடார்னு ஜொலிக்க ஆரம்பிச்சிருது. அதே நேரத்துல காட்டுக்குள்ள போயிட்டு இருந்த நம்ம ஆளுகளும் அவங்க தேடி வந்த குதிரையை கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த குதிரையோட கொம்பு ஜொலிக்கவும் அங்க காட்டுக்குள்ள இருந்த குதிரைக்கு மதம் பிடிச்சிருது. சடார்னு பாஞ்சு வந்து அவங்க ஆள் ஒருத்திய கடிச்சு தூக்கிட்டு போயிருது. இவங்க உடனே துப்பாக்கியால சுட அந்த யூனிகானு இருட்டுக்குள்ள மறைஞ்சிருது. பிறகு மின்னல் மாதிரி எங்க இருந்தோ சல்லு சல்லுன்னு வந்து ஒவ்வொருத்தரையா குத்தி கொன்னு தூக்கி போட்டு போயிருது. இதுக்கு மேல இங்க இருந்தா நமக்கு குழி தோண்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பணக்காரன் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்க நம்ம ஹீரோயின் ஐயாவும் கூடவே ஓடுறாரு. ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள இருந்து ஓடி வந்து இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. கரெக்டா வந்து கதவை பூட்டுறப்போ அந்த குதிரை கொம்பை விட்டு அதை தடுத்துருது. சடார்னு எதிரில் இன்னொரு யூனிகார்ன் குதிரை வந்து நிக்கி அந்த பணக்காரனை முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணுன்னு சுத்து போட்டுருதுகள். அவர் ஏதோ வெளியே ஒளுத்தி மாதிரி நான் குதிரையிட்ட பேச போறேன்னு கையை நீட்ட சட்டுன்னு நாடிலே கொம்பு விட்டு ஏத்திடுது. அத்தோட பணக்காரன் பிணக்காரன் ஆயிட்டான். இதை பார்த்த இவன் குடும்பம் அலறி அடிச்சு கதவை போட்டு உள்ள ஓடி வந்துடுறாங்க. அதை பார்த்த நம்ம ஹீரோயின் வீட்டுக்குள்ள செத்து கிடக்கிற அந்த குதிரை உடம்ப வெளியே கொண்டு போக பார்க்கா அவங்க ஐயா தடுத்து இப்ப வெளியே போனா உன்னை குத்தி கொன்றுங்காரு. ஆனா அந்த குதிரைகளோட குழந்தையோட உடம்பு இங்க இருக்கிறனால தான் அதுகள் வெளியவே நிக்குது, இதை கொடுத்துட்டா அது போயிரும் அப்படிங்க. இவங்க யாருமே அதுக்கு ஒத்துக்கிட மாட்டுக்காங்க. அங்க அசிஸ்டன்ட் மொட்டையன் பெரிய பெரிய டேபிள் சேர்லாம் எடுத்து எல்லா ஜன்னல் கதவுக்கும் அண்டை கொடுத்துக்கிட்டு இருக்கான். இப்ப இவங்க வசமா மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா இவங்க வீட்டோட கதவு எலக்ட்ரிக்கால ஆபரேட் ஆகுது. இப்ப கரண்ட் இல்லைங்கிறதுனால அந்த பெரிய கதவை திறக்க முடியாது. அது திறக்காம இவங்க இங்கிருந்து எஸ்கேப் ஆகவும் முடியாது. அப்பதான் மொட்டையன் சொல்றான், அந்த கதவை மேனுவலாவும் திறக்கலாம், ஆனா அதுக்கு வெளியே போய் திறக்கணும் அப்படின்னு சொல்ல கொஞ்சமும் யோசிக்காம அந்த பணக்கார குடும்பத்துல இருந்து எல்லாரும் நம்ம மொட்டையனை வெளியே போய் திறக்க சொல்றாங்க. ரெண்டு குதிரைகள் வெளியே உலாவிட்டு இருக்க பிள்ளை குட்டிக்காரன் என்ன அனுப்புறீங்களே, இது என்ன நியாயம்னு கேட்க, இவ்வளவு வருஷமா உன்னை நல்லா பாத்துக்கிட்ட முதலாளி விசுவாசத்துக்கு இது கூட பண்ண மாட்டியாங்க. அவனும் மிரண்டு போய் போக மாட்டேன்னு தலையாடுறான். ஆனா எல்லாரும் சேர்ந்து சொல்லவும் இவனுக்கும் வேற வழி இல்லாம இவன் போய் கதவை திறக்கிறதாவும் மத்தவங்க எல்லாம் போய் கார்ல ஏறி எஸ்கேப் ஆறதாவும் முடிவு பண்றாங்க. இந்த சயின்டிஸ்ட் பொண்ணு அவ அறுத்த கொம்பை ஒரு டியூபுக்குள்ள வச்சு அதை பாதுகாப்பா சீல் பண்ணி பெட்டியில பேக் பண்றா. அதை எடுத்துக்கிட்டு அந்த பணக்காரனோட மனைவி, ஹீரோயின் அப்பா எல்லாரும் வெளியே இருக்கிற காருக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் சயின்டிஸ்ட் பொண்ணு அந்த இறந்த குதிரையோட உடம்பு ஒரு ஸ்ட்ரெச்சர்ல வச்சு தள்ளிட்டு போய் வெட்ட வெளியில நிக்கா. அப்பதான் அந்த குதிரைகள் அங்க வரும். அந்த கேப்ல இவங்க எல்லாம் எஸ்கேப் ஆயிடலான்னு மொட்டையன் போய் மேனுவலா கதவை திறந்துகிட்டு இருக்க இவங்க எல்லாம் கார்ல ஏறிடுறாங்க. அப்பதான் பார்த்தா இந்த பணக்கார பயல ஆளை காணும். உடனே அவங்க அம்மா இவன் எங்க போய் தொலைஞ்சான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள தேடி வராங்க. பார்த்தா பய அந்த கும்ப போடுற சீரட்டுக்குள்ள போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கான். அப்பதான் அவன் கவனிக்கான், நம்ம ஹீரோயின் எடுத்த பிரிண்ட் அவுட்ல இந்த குதிரைகள் இதயத்துல சுத்தமான ஒரு ஆள்கிட்ட மட்டும்தான் அடங்கும் அப்படிங்கிற விஷயத்தை பாத்துறான். இந்த பக்கம் அந்த சயின்டிஸ்ட் பொண்ணு இருந்த இடத்துக்கு அந்த ரெண்டு குதிரைகளும் வருது. அப்படியே மெல்ல ஸ்டெப் எடுத்து இவ பின்னாடி நடந்து வந்துடுறா. முன்னாடி கிடக்கிற தான் குழந்தையோட உடம்ப முகர்ந்து பார்த்த அந்த குதிரைகள் அது செத்துட்டுன்னு தெரியவும் கோவத்துல இவளை நோக்கி வருது. அதை பார்த்து அவ தெரிச்சு ஓட விரட்டி வந்த குதிரைகள் ஆளுக்கு ஒரு தசையா அவளை கடிச்சு பிச்சு எரிஞ்சிருதுகள். அதே நேரம் மொட்டைனும் லிவரை பிடிச்சு சுத்தி மெயின் கதவை திறந்துடுறான். அந்த பொண்ணை துண்டா பிச்சு போட்டதை பார்த்தவன் இந்த விளையாட்டுக்கு நான் வரலப்பான்னு சொல்லிட்டு திறந்த கதவு வழியாவே ஓடி போயிடுறான். அவளை கொடூரமா புரட்ட மாதிரி பிச்சு போட்டதை பார்த்து நம்ம ஆளுங்க மறுபடியும் வீட்டுக்குள்ள ஓடி வந்துடுறாங்க. அப்பதான் அந்த பணக்கார பையன் சொல்றான், இந்த குதிரைகளை பிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு. என்ன வழின்னு கேட்டா, இந்த யூனிகார்ன் குதிரைகள் இதயத்துல சுத்தமான ஒருத்தருக்கு தான் அடங்கி போவோம், அந்த சுத்தமான சுயம்புலிங்கம் வேற யாரும் கிடையாது, இவ தான் அப்படின்னு நம்ம ஹீரோயினை காட்டுறான். நம்ம ஹீரோயினோ இவ பேச்சை கேட்டு தான் வெளியே போய் அந்த பொண்ணு செத்துட்டான்னு குற்ற உணர்ச்சியில் அழுதுகிட்டு இருக்கா. அப்போ வெளியே இருந்த அந்த குதிரைகள் கதவை உடைக்கிறதுக்காக முட்டுதுகள். ஆனா அதை கொஞ்சமும் சட்டை பண்ணாத நம்ம பணக்கார பயலோ அவன் பாக்கெட்ல வச்சிருந்த டியூப் எடுத்து பேப்பரை சுருட்டி மறுபடியும் மூக்குக்குள்ள இழுக்க அப்படியே போதையில படுத்துடுறான். திரும்பி பார்த்தா ஒரு குதிரை கதவை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்துருது. டக்குன்னு எல்லாரும் மாடியில ஓடி போய் ஒளிஞ்சிடுறாங்க. அப்போ இன்னொரு குதிரையும் கதவை உடைச்சிட்டு உள்ள வந்துட இந்த ரெண்டு குதிரைகளும் எவன் சிக்குவான்னு வீட்டுக்குள்ள மெல்ல நடந்து தேடிக்கிட்டு இருக்கு. ஆளாளுக்கு ஒரு செவுரு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த பணக்கார பையன் இவங்க அடுத்தடுத்த கொம்பு அந்த டப்பாவிலே அங்கேயே கிடக்குன்னு பார்த்து மெல்ல போய் அதை எடுத்துட்டு ஓடி வந்துடுறான். வந்து டேபிளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற அவங்க அம்மா பக்கத்துல உட்காந்து, எனக்கு தெரிஞ்சு இந்த கொம்பு தான் எல்லாத்துக்கும் காரணம், அந்த குதிரை இறந்துட்டாலும் அதோட கொம்பு இன்னும் சாவாம இருக்கு, அதனாலதான் இந்த குதிரைகள் அதை தேடிக்கிட்டு இருக்கு, இதை வச்சு அதுகளை குத்தி கொன்றலாம் அப்படின்னு அந்த டப்பாவை திறந்து பார்க்காம கொம்பை காணும். பார்த்தா இங்க ஒளிஞ்சிருக்கிற நம்ம ஹீரோயினோட அப்பா அதை கையில வச்சிருக்காரு. அதை பார்த்த ஹீரோயினோ என்னப்பா பண்றீங்க அப்படின்னு கேட்க, இதை விற்கிறதுக்கு சரியான ஆள் கிடைச்சனா நம்ம பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு அதிபதி ஆயிடலாம், அதுக்கப்புறம் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை என்னால உனக்கு கொடுக்க முடியுங்க. ஆனா நம்ம ஹீரோயின் அதை கேட்டு வெக்கி தலை குனிறா. அதே நேரத்துல கீழே அந்த பணக்கார பையில அம்மாவும் கொம்பையும் காணும் நம்ம வீட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டோம், தப்பிச்சாவது ஓடிடணும்னு வெளியே வர்றப்போ ஒரு குதிரை அவங்க அம்மாவை நெஞ்சிலே குத்தி தூக்கி போட்டுருது. இதை பார்த்த பணக்கார பைய ஒரு வில்லு அம்பு எடுத்துக்கிட்டு அந்த குதிரையை போடலான்னு வரான். ஆனா அதுக்குள்ளேயும் அதை அவங்க அம்மாவை குத்தி கொன்றுது. அதே நேரத்துல நம்ம ஹீரோயினும் அவ அப்பாவும் ஒளிஞ்சிருந்த ரூமு கதவை உடைச்சுக்கிட்டு இன்னொரு குதிரை உள்ள வர பாக்குது. இதை பார்த்தா ஐயா அவளை பின்வாசல் வழியா வெளியே தள்ளி கதவை பூட்டிடுறாரு. வெளியே வந்து பார்த்தா விடிஞ்சே போயிட்டு பின்வாசல் வழியா வந்தவ ஓடி போய் கார்ல ஏற அவங்க ஐயா முன்வாசல் வழியா கொம்பை தூக்கிட்டு ஓடுறாரு. அவரை துரத்திக்கிட்டு குதிரை பின்னாடியே ஓடுது. அவர் காட்டுக்குள்ள ஓடி போய் குதிரைக்கு லந்து காமிச்சுக்கிட்டு இருக்க இந்த பக்கம் கார்ல ஏற போன ஹீரோயினை அந்த பணக்காரன் அம்ப காமிச்சு அவளை மிரட்டி ஒரு இடத்துக்கு கூட்டு வந்துடுறான். அந்த குழந்தை குதிரையோட உடம்பு இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து அவளை உட்கார வைக்க அவன் எதிர்பார்த்த மணிக்கே வீட்டுக்குள்ள இருந்து கருப்பா அந்த அப்பா குதிரை அங்க வருது. கடும் கோவத்துல உருமிட்டே இவ பக்கத்துல வந்தது. என்ன நினைச்சிட்டோ தெரியல, சடார்னு அவ மடியில படுத்து தூங்கிடுது. அப்ப அந்த கதையில படிச்சதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பணக்கார பையன் சட்டுன்னு ஒரு கயிறை கொண்டு வந்து அந்த குதிரையோட கால்களை கட்டி போட்டுருதான். கொஞ்ச நேரத்திலேயே அவளுடைய அப்பா அங்க வராரு, கையில கொம்போட. அந்த அம்மா குதிரையும் அவர் பின்னாடியே மெல்ல வருது. அவர் நேரா தன்னோட பொண்ணு கிட்ட அந்த குதிரையை கூட்டு வர அப்பா குதிரை மலர்ந்த மாதிரி அம்மா குதிரையை இவ மடியில மலர்ந்து விழுந்துருது. அதோட காலையும் இந்த பணக்கார பையன் கட்டி போட்டுதான். நல்ல வேலை பண்ணீங்க, இப்ப நம்ம கையில மூணு குதிரை இருக்கு, பில்கேட்ஸ் மார்க்கெல்லாம் தூக்கி போட்டு உலகத்திலே டாப் பணக்காரன் அப்படின்னு சொல்ல அதை பார்த்த ஹீரோயினோட அப்பா கடுப்புல ஓடி போய் அந்த குதிரை கொம்பாலே அவனை குத்திடுறாரு. பதிலுக்கு அவனும் கையில வச்சிருந்த அம்பை கொண்டு இவர் அல்லையில இறக்கிடுறான். அப்படியே அவர் சரிஞ்சு விழ நம்ம ஹீரோயின் ஓடி போய் அவங்க அப்பா பக்கத்துல உட்கார்றா. உடனே இந்த குதிரைகள் சுயநினைவுக்கு வந்து காலை எத்திக்கிட்டு காலில் கட்டியிருந்த கட்டை அவுத்துருது. அப்ப அந்த பணக்கார பையலோ அம்பு எடுத்து அதுக்குள்ள போட்டுறான்னு பார்க்கான். பின்னங்காலை வச்சு முகத்துல ஒரே எத்து, அவன் முகர இஸ்திரி பெட்டி போட்டு தேய்ச்ச மாதிரி ஆயிருது. அத்தோட அவன் ஜோலி முடிஞ்சிருது. இங்க நம்ம ஹீரோயினோட அப்பாவோ, நீ நினைச்ச வாழ்க்கை என்னால உனக்கு கொடுக்க முடியல, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவ மடியிலே செத்து போயிடுறாரு. இவ கதறி அழுதுகிட்டு இருக்கா. அப்ப அங்க வந்த ஒரு குதிரை அவர் சட்டையை பிடிச்சு கரகரன்னு இழுத்து கொண்டு போய் அந்த குழந்தை குதிரையோட உடம்பு பக்கத்துல போடுது. பிறகு அவர் கையில இருந்த அந்த குட்டி குதிரையோட கொம்பையும் அந்த குதிரை உடம்பு பக்கத்துல போட இந்த ரெண்டு அம்மா அப்பா குதிரைகளும் தங்களுடைய கொம்பை ஒன்னா சேர்க்குது. அப்ப அங்க ஒரு பவர் ஒன்னு கிரியேட் ஆகி இறந்து கிடந்த அந்த குட்டி குதிரையோட கொம்பு அது உடம்புல சேர்ந்து அது காயம்லாம் குணமாக ஆரம்பிக்கு. அதே மாதிரி நம்ம ஹீரோயின் அப்பா உடம்புல அந்த காயங்களும் குணமாகுது. தலைவர் அப்படியே விண்வெளியில பறந்து வேற உலகத்துக்கே போன மாதிரி தோண சட்டுன்னு கண்முழிச்சு பாக்காரு. அந்த ரெண்டு குதிரைகளும் தங்களுடைய சக்தியெல்லாம் கொடுத்து வெள்ளை வெள்ளையர்னு மாறிடுது. அந்த குட்டி குதிரையும் உயிரோட வந்துருது. அப்பா உயிர் பழச்சதை நினைச்சு ஹீரோயின் சந்தோஷப்படுறா. அப்ப திரும்பி பார்த்தா நைட்டு ஓடி போன அசிஸ்டன்ட் மொட்டையன் போலீஸை கூப்பிட்டாங்க வந்துட்டான். அங்க ஆளுங்கெல்லாம் செத்து கிடக்கிறத பார்த்த போலீஸ் நம்ம ஹீரோயினையும் அவங்க அப்பாவையும் கையில விலங்கு போட்டு மாட்டி கார்ல ஏத்தி தூக்கிட்டு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டு இருக்க அப்ப நம்ம ஹீரோயின் அப்பா, நீ பார்த்த அதே காட்சியை நானும் பார்த்தேன் அப்படின்னு அந்த விண்வெளியில பறந்த அனுபவத்தை சொல்லிக்கிட்டு இருக்க அப்ப எதேச்சா சைட்ல திரும்பி பார்க்காங்க. மலை மேல அந்த மூணு குதிரைகளும் கணச்சுக்கிட்டு ஓடி வருது. இவங்களுக்கு டாட்டா சொல்லி வழி அனுப்புறதுக்காக போலீஸ்கார் ஸ்பீடுக்குன்னே அது ஓடி வர நம்ம ஹீரோயின் அப்பா டாட்டா காமிக்காரு. அப்ப அவர் கையில விலங்க மாட்டிருக்கதை அது பாத்துருது. அப்ப அவர்கிட்ட கண்ணிலே அது ஒரு சிக்னலை காமிக்க ஆஹான்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம தலைவர் தன்னுடைய பொண்ணுகிட்ட சொல்லி சீட் பெல்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியா இருக்காரு. ஓடி வந்த குதிரை காரை ஒரு முட்டை முட்டி கவுக்குது. அதோட அந்த படம் முடியுது. கொம்பு வச்ச யூனிகான பத்தி ஹாலிவுட்ல வந்த உருப்படியான ஒரே படம் இதுதான். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இன்னும் வித்தியாசமான படங்களை பார்க்க V O T Films சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.